Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து 1 ஏக்கரா 50 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. 4 பக்கம் ஒரே சம சதுரமாக இருக்குங்க. இந்த பூமியோட 4 சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்துருங்க. சுற்றியுமே பாருங்க வீடு தானுங்க. வில்லேஜுக்கு இந்த பூமிக்கு ஒரே பூமி தான் குறைக்கிங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே வந்துருங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தானுங்க. சுற்றியுமே வீடுங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா இருந்துச்சுங்க. அது தற்சமயம் தான் வாங்கிக்கிறாங்க. கோயம்புத்தூர்காரர் வாங்கி வீடு கட்டிக்கிறாங்க. அந்த பூமியொட்டி அந்த லேண்டை வந்துருங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருங்க. மொத்தம் 1.5 ஏக்கராக்கு 300 அடி வருங்க. பூமியோட வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போதுங்க. இந்த பூமிக்கு பாசனம் இருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து இந்த பூமி கரெக்டாக 3 கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்டுக்கும் பக்கங்க. நல்ல செம்மண்ணுங்க. ஒரு 1.5 ஏக்கரா கம்மி விலையில் தேடிட்டு இருந்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. பல்லடா சூலூர்லேருந்து வர்றதுக்குலாம் ரொம்ப பக்கங்க. ஒரு 75 லட்சம் 80 லட்சத்துக்கு இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் ரூட்டுங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு எல்லாமே இந்த பூமிக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. போரெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு 400 அடியிலே தண்ணி வந்துருங்க. கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, வீடு கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமான ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா தார் ரோடு ஃபேஸில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கராவும் 77 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே இல்லைங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் 1 ஏக்கரா 60 லட்சத்துக்கு சேல் ஆயிக்குங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரேட் கம்மி தானுங்க. ரொம்ப அதிகமான போக்குவரத்து உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040ங்க. 8526429040. நன்றி, வணக்கம்.